உம்மை அல்லாமல் என்னாலே ஒன்றும் செய்ய முடியாது என்று இந்த 40 நாட்களிலே ஆண்டவரோடு நெருங்கி வாசம் பண்ணுவோம். கனி கொடுக்கிறவர்களாய் இருப்போம், மிகுந்த கனி கொடுக்கிறவர்களாய் இருப்போம். ஆண்டவர் இல்லாமல் நம்மாலே ஒன்றும் செய்ய முடியாது என்கின்ற சத்தியத்தை உணர்ந்து கொள்ள கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த 2025வது வருஷத்தின் லெந்து காலத்தின் துவக்கமான இந்த சாம்பல் புதன்கிழமை அன்று நாம வந்திருக்கின்றோம். இந்த சாம்பல் புதன்கிழமையை பற்றி பல நேரங்களிலே நாம் அந்த செய்தியை கேட்டிருக்க கூடும் பிரியமானவர்களே. ஆனா இந்த நாளிலிருந்து இந்த உபவாச காலம் என்று சொல்லப்படக்கூடிய உப கூட்டல் வாசம் என்றால் நெருங்கி வாசம் பண்ண வேண்டும். இன்றைக்கு நாம சிந்தித்து வருகின்ற ஐ ஆம் ஸ்டேட்மெண்ட்ஸ்ல கடைசி statement I am the true vine என்று சொல்லுகின்றார். ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? நான் மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர் என்று 15வது அதிகாரம் 1வது வசனத்திலே காண்பிக்கின்றார். I am the true vine என்று சொல்லும்போது என்ன சொல்லுகிறார் என்றால், மெய்யான திராட்சை செடி என்று சொல்லி அதற்கு பின்பாக வருகின்றவர்களுக்கு அந்த திராட்சை தோட்டத்திலே வளருகின்ற ஒரு காட்சியை அங்கே காண்பிக்கின்றார். என்னில் கனி கொடாதிருக்கிற எதுவோ அதை அவர் அறுத்து போடுவார், கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுவார். 2வது வசனத்திலே ஆண்டவர் அதுல சொல்லுகிறார் பாருங்க. 5வது வசனத்திலே, நான் திராட்சை செடி, நீங்கள் கொடிகள், ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான், என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த உபவாச நாட்களிலே நீங்கள் கொடியை போல என்னை சுற்றி கொள்ளுங்கள். நீங்கள் சுற்றி கொள்ளும் பொழுது நீங்க மிகுந்த கனியை கொடுப்பீர்கள், என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்லுகிறார். இந்த 40 நாட்கள்ல இந்த திராட்சை செடியும் அந்த கொடியையும் நம் மனதிலே நினைவு கொண்டு அதை காட்சிப்படுத்தி, ஆண்டவரே நான் உம்மோடு நெருங்கி வாசம் பண்ண வேண்டும், பிணைந்திருக்க வேண்டும், நான் அப்படி ஒரு ட்ரூ வைன் கூட இருப்பேனே ஆனால் நான் மிகுந்த கனிகளை கொடுப்பேன், உம்மை அல்லாமல் என்னாலே ஒன்றும் செய்ய முடியாது என்று இந்த 40 நாட்களிலே ஆண்டவரோடு நெருங்கி வாசம் பண்ணுவோம். கனி கொடுக்கிறவர்களாய் இருப்போம், மிகுந்த கனி கொடுக்கிறவர்களாய் இருப்போம். ஆண்டவர் இல்லாமல் நம்மாலே ஒன்றும் செய்ய முடியாது என்கின்ற சத்தியத்தை உணர்ந்து கொள்ள கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி நம்மை அர்ப்பணிப்போம். பிரியமானவர்களே, அன்பின் பரலோக பிதாவே, இந்த வருஷத்தின் லெந்து காலங்களை பார்க்க தேவன் கொடுத்த கிருபைக்காக நன்றி.
நீங்க திராட்சை செடி, நாங்க கொடிகளாய் இந்த 40 நாட்கள் ஆண்டவரே உம்மை சுற்றி இருந்து உம்மை அல்லாமல் நாங்கள் எந்த காரியமும் செய்ய முடியாது என்கின்ற சத்தியத்தை உணர்ந்து கொள்ள எங்களை அர்ப்பணிக்கிறோம். நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.